எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நாங்கள் பாதிக்கப்பட்டன்னு சொல்லி அடையாளம் கண்ட நானூற்று சனம் எங்க போய் நீங்க பொது இடத்துல போயிருந்தா எங்க போயிருப்பாங்க?
அறுபத்தொன்பது குடும்பம் பாதிக்கப்பட்ட
நான் சொல்றேன், ஒரு முப்பத்தஞ்சு குடும்பம் அங்கே இருக்குது.
வசந்தபுரத்தை அதுக்கு ப- பொது இடம்.
Mannar மாவட்டத்தில் இந்த ரெண்டு மூன்று நாட்களாக பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாகவும் மக்கள் ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் மத்தியிலே வீடுகளை இழந்து Mannar பிரதேச எல்லைக்குள் மாத்திரம் பல கஷ்டங்களோடு ரெண்டு மூன்று தினங்களாக சமைக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்க அதிபரையும் சந்தித்து மக்களையும் சந்தித்து பேசினோம். இந்த மக்களுக்கு அவசரமான உணவுகளை வழங்குவதற்கும், சமைத்த உணவுகளை மூன்று நாட்களுக்கு வழங்குவதற்கும், அதே போல டைவேஷன் வழங்குவதற்கான ஏற்பாட்டை செய்வதோடு இந்த தண்ணீரை ஓட விடுவதற்கான ஏற்பாடுகளை பிரதேச செயலகம், பிரதேச செயலாளர், அதே போல ஆர்டிஏ, ஆர்டிடி போன்ற அமைப்புகளையும் இணைத்துக் கொண்டு இந்த பணிகளை செய்யுமாறு அரசாங்க அதிபரிடத்திலே வேண்டுகோள் விடுத்தோம். அதே போல அவர்களும் அந்த பணிகளை செய்து வருகிறார்கள். வருகின்ற இன்று நாளை தினங்கள் மிகவும் ஒரு ஆபத்தான நிலைகளாக இருப்பதனால் பாடசாலையில் இருக்கின்ற மக்களுக்கு மாத்திரம்தான் உணவுகள் வழங்கப்படுகிறது. வீடுகளில் அதாவது வெளியேற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற ஏழாயிரத்தி ஐநூறு குடும்பங்களில் ஆறாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு உணவுகள் வழங்கப்படவில்லை. எனவே அது சம்பந்தமாக அவசரமாக கிளஸ்டர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அதை மக்களுக்கு உலர் உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாட்டை அல்லது சமைத்த உணவுகளை வழங்குவதற்கான ஏற்பாட்டை செய்யுமாறு கேட்டிருக்கோம்.